M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திற்கு இதுவரைக்கும் ஐம்பத்தஞ்சு பேர் பலியாயிருக்காங்க. இன்னும் ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை, விழுப்புரம், சேலம், பாண்டிச்சேரி உள்ளிட்ட மருத்துவமனைகளை சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்துக்கு திமுக தான் காரணம், திமுக தான் இந்த கள்ளச்சாராயத்தை வித்துச்சு, திமுக பொறுப்பாளர் தான் வித்தாங்க அப்படின்னு யாராவது பேசினால் அவர்கள் மீது மானநஷ்ட வழக்கு தொடரும் என்று தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு. அதே போல நாங்கள் தான் இந்த கள்ளச்சாராயத்துக்கு காரணம் என்று சொன்னால் நாங்கள் பொது வாழ்க்கையை விட்டு விலக தயாரு, நாங்கள் இனிமேல் அரசியலை பேச மாட்டோம் என்று ரிஷிவந்தியம் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர்கள் வசந்தம் கார்த்திகேயனும் உதயசூரியனும் மாறி மாறி பேட்டி கொடுத்திருக்காங்க. எதற்காக இவர்கள் இப்படி பேசுறாங்க? அவதூறு வழக்கு போடுவோம், மானநஷ்ட வழக்கு போடுவோம் சொல்லி அமைச்சர் ரகுபதி மிரட்டுகிறாரா? உண்மையிலே கள்ளக்குறிச்சியில இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குது, இந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு உண்மையிலே யார் யார் காரணம் அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி திமுக ஆட்சி என்று மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பேசினார். இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்தமான எதிர்க்கட்சிகளும் நேர்மையான ஊடகங்களும் எல்லாவற்றையும் தாண்டி பொது மக்களும் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்திற்கு முதன்மை காரணமே திமுக தான். கடந்த ஆண்டு மரக்காணத்துல கிட்டத்தட்ட இருபத்தோரு பேர் பலியான பொழுது தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு சாராயம் கூட இனிமேல் இருக்காது என்று முப்பத்தி எட்டாயிரம் லிட்டர் கள்ளச்சாராயங்களை தமிழ்நாடு முழுக்க மதுவிலக்கு தடுப்பு பிரிவு அழிச்சாங்க. சரி, மதுவிலக்கு தடுப்பு பிரிவு முப்பத்தெட்டாயிரம் லிட்டர் சாராயத்தை அழிச்ச பிறகு இந்த கள்ளக்குறிச்சியில நேற்று மட்டும் ஆயிரம் லிட்டர் அழிச்சிருக்காங்க. இப்பொழுது இன்னைக்கு திருச்சி எஸ்பி வருண் தலைமையில திருச்சிக்குள்ள கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தஞ்சு லிட்டர் கள்ளச்சாராயம் பதுக்கிருந்து பிடிச்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க தேடுதல் வேட்டை போட்டதுல கிட்டத்தட்ட ஐயாயிரம் லிட்டருக்கு மேல தமிழ்நாடு முழுக்க அங்கங்க பிடிபட்டு கொண்டிருக்கிறது. ஒரு ஸ்பெஷல் டீம் தமிழ்நாடு முழுக்க இறங்கி இருக்கிறது. ஒவ்வொரு ஊர்ல உள்ள எஸ்பி தலைமையில கள்ளச்சாராயத்தை தேடுதல் வேட்டை பண்ணி அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கள்ளச்சாராயம் இருந்திருக்கு, கள்ளச்சாராயம் வித்துக்கிட்டு இருந்திருக்கிறான். கள்ளச்சாராயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரே நாளில் டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவு போட்ட பிறகு ஒவ்வொரு மாவட்ட எஸ்பியும் மதுவிலக்கு தடுப்பு பிரிவும் நீங்க நேராக போய் கள்ளச்சாராயத்தை பிடிக்கிறீங்கன்னா ஒரு நாளில் உங்களை கண்டுபிடிக்க முடியுதுன்னா இது வரைக்கும் ஏன் கண்டுபிடிக்கல, இது வரைக்கும் அந்த கள்ளச்சாராயத்தை ஏன் தடுக்கல? இதைத்தான் நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்றோம். தமிழ்நாடு காவல்துறைக்கு தெரியாம தமிழ்நாட்டில் எந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிஸும் நடைபெறாது. தமிழ்நாட்டில் லாட்ரி சீட்டுக்கு தடை இருக்கு. லாட்ரி சீட்டு விற்காம இருக்கா?
தமிழ்நாட்டில் விபச்சாரத்துக்கு தடை இருக்கு, விபச்சாரம் நடக்காம இருக்கா? தமிழ்நாட்டில் ஹெராயினுக்கு தடை இருக்கு, ஹெராயின் விற்காம இருக்கா? தமிழ்நாட்டில் கஞ்சாவுக்கு தடை இருக்கு, கஞ்சா விற்காம இருக்கா? தமிழ்நாட்டில் அபினுக்கு தடை இருக்கு, அபின் விற்காம இருக்கா? தமிழ்நாட்டில் குட்கா மட்காவுக்கு தடை இருக்கு, விற்காம இருக்குதா? தமிழ்நாட்டில் எல்லாமே விற்கப்படுது. யாருடைய அனுமதியோடு? காவல்துறையின் அனுமதியோடு, உள்ளூர் அரசியல்வாதிகளுடைய, அதாவது திமுக ஆண்ட கட்சினா திமுக, ஏற்கனவே ஆளுங்கட்சியாக அதிமுக இருந்தால் அதிமுக, அது எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்கோ அந்த கட்சியினுடைய செல்வாக்கள் நடைபெற்றுக் கொண்டு. அப்படித்தான் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்துல கள்ளச்சாராயத்தை வித்த கண்ணுக்குட்டியும் திமுக காரரு, கள்ளச்சாராயத்தை வித்த சின்னத்துறையும் திமுக காரரு, கள்ளச்சாராயத்தை காய்ச்ச உதவுன அத்தனை பேரும் திமுக காரன். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய விற்பனை அதிகரித்திருக்கிறது. இருபத்தஞ்சு வருஷமா இந்த கண்ணுக்குட்டி கள்ளச்சாராயத்தை விற்கிறாரு, அவரே ஒத்துருக்காரு, இருபத்தஞ்சு வருஷமா விற்கிறேன் அப்படின்னு சொல்லி இருபத்தஞ்சு வருஷமா விற்கிறாரு. ஆனா இந்த திமுக வந்த பிறகு துணிச்சலா வித்திருக்காரு. நம்மளை யார் கேட்பா? நம்ம ஒன்றியம் பார்த்துக்குவாரு, நம்ம நகர தலைவர் பார்த்துக்குவாரு, நம்ம சேர்மன் சுப்பராயலு பார்த்துக்குவாரு, நம்ம மாவட்ட செயலாளர் சுதேஸ்வரன் பார்த்துக்குவாரு, நம்ம சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் பார்த்துக்குவாரு அப்படின்னு தெனாவட்டு மயிரில் இந்த கண்ணுக்குட்டி வித்திருக்காரு. அதாவது இதை மிக முக்கியமா பார்க்க வேண்டியது வசந்தம் கார்த்திகேயன் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் அவர் என்ன சொல்றாரு? நாங்கள் இந்த கள்ளச்சாராய விற்பனைக்கு பின்னால் இருப்பதாக அன்புமணி ராமதாசும் ராமதாசும் நிரூபித்தால் நாங்கள் பொது வாழ்க்கையை விட்டு விலக தயாருங்கிறார். வசந்தம் கார்த்திகேயன் இவ்வளவு பெரிய யோக்கியவானா? அப்ப சாராயத்துக்கு எதிரானவரா, மதுவுக்கே எதிரானவரா, மது ஒழிப்பு போராளியா அப்படின்னு பார்த்தா வசந்தம் கார்த்திகேயனுடைய ஓட்டல் ஒன்று இருக்கு, உணவகம், ஒரு ரெஸ்டாரண்ட் டைப்ல வசந்தம் அப்படின்னு சொல்லி தியாக துருவம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த ஊர்ல டாஸ்மாகே கிடையாது. அந்த டாஸ்மாக் எங்க இருக்குன்னா வசந்தம் ஹோட்டலுக்குள்ளதான் இருக்கு. பொதுவா அந்த பார்ல என்ன பாத்தீங்கன்னா எலைட்ல விற்கக்கூடியதான் பார்ல விற்பாங்க. குவார்டரோ இல்ல ஆஃபோ கட்டிங்கோலாம் பெரிய பெரிய பார்ல கிடையாது. ஆனா இவர் வைத்திருக்கிற அந்த வசந்தம் பார்ல குவார்டர் வாங்கிக்கலாம். டாஸ்மாக்ல என்னென்ன கிடைக்குமோ அது வசந்தம் பார்ல கிடைக்கும். ஏன்னா எம்எல்ஏ திமுக மாவட்ட செயலர் இல்லீகலாக ஒரு பார், ஒரு டாஸ்மாக் கடையை தன்னுடைய ஹோட்டலுக்குள்ள ரன் பண்ணிட்டு இருக்காரு. வெளியே டாஸ்மாக்னு போர்டு மட்டும் தான் இருக்காது, வசந்தம் பார்னு இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு டாஸ்மாக் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த யோக்கியவான் இதை மறுக்க முடியுமா? நாம நாம நான் வந்து இதை நிரூபித்தால் நான் வந்து பொது வாழ்க்கையை விட்டு விலக தயார்ன்றாரு. நீங்கள் உண்மையிலேயே மதுவுக்கு எதிரானவராக இருந்தா, மக்கள் குடிக்கக்கூடாதுன்னு நினைச்சா, கள்ளச்சாராயம் என்ன நல்ல சாராயம் என்ன? இது இதை தனியார் விற்கிறதுனால இது கள்ளச்சாராயம், அரசு விற்கிறது நல்ல சாராயம். ஒயினு, ரம்மு, ஜின்னு, ஓட்கா, மட்கா இதை குடிக்க முடியாம, அதாவது இது குடிப்பதற்கு போதிய பணம் இல்லாம இந்த கள்ளச்சாரத்தை வாங்கி குடிச்சுக்கிறான். அது நூற்றம்பது ரூபா, இது ஐம்பது ரூபான்னு சொல்லி. ஆனா இதை குடிச்சு பழக்கப்பட்டவன் தான். இப்போ இந்த விலை வந்து நூத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து நூற்றம்பது ரூபா ஆயிடுச்சு. நூத்தி அஞ்சு ரூபா விற்கிற வரைக்கும் இந்த கோட்டரை தான் இந்த கும்பல் அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கு, இந்த ஒட்டுமொத்தமான மக்களும்.
ஆனா நூத்தம்பது ரூபா ஆனோடனே குடிக்க வாங்க முடியல, வேற வழி இல்லாம இந்த கள்ளச்சாராயத்துக்கு மாறுறாங்க. அப்போ மக்களை குடிக்க வச்சு பழகியது யாரு? உண்மையிலே தமிழ்நாடு முதலமைச்சர் என் மனசெல்லாம் புண்ணா இருக்கு, எனக்கு வேதனையா இருக்கு, எனக்கு அதிர்ச்சியா இருக்கு, கள்ளச்சாராயத்தை பா பார்த்து மக்களை பார்த்து நான் தவிக்கிறேன் எல்லாமே செய்யறாரு. உண்மையிலே நேர்மையான முதலமைச்சராக இருந்திருந்தா ஐம்பத்தஞ்சு பேர் உங்க ஆட்சியில மரணம் அடைஞ்சுக்கிறான். உங்க குடும்பத்தை சார்ந்த உங்க உறவுகள் ஐம்பத்தஞ்சுல ஒரு ரெண்டு பேர் இறந்திருந்தா, கள்ளச்சாராயத்தை இறந்திருந்தா நீங்கள் அந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு டாஸ்மாக் கடை இழுத்து மூடிருக்க மாட்டீங்களா? இந்த சாராயத்தை இன்னைக்கு குடிச்சவன் நாளைக்கு என்ன பண்ணுவான்? ஓ, கள்ளச்சாராயம் குடிச்சாதான் சாவு வரும் போல இருக்கு, அப்ப டாஸ்மாக் சாராயத்தை குடிச்சா சாவு வராது போல இருக்குன்னு சொல்லி அந்த சாராயத்தை குடிப்பானா மாட்டானா? குடிக்க அடிமையா ஆவானா? குடிக்க அடிமையானவன் எப்படியும் டாஸ்மாக்ல போய் குடிக்க தான் செய்வான். அப்ப அந்த டாஸ்மாக்ல குடிப்பதற்கு அரசே அவனை ஊக்குவிக்குதா? நல்ல ம முதலமைச்சர்னா இழுத்து மூடிருப்பாரு. மரக்காணத்துக்கு நேரடியா போன முதலமைச்சர் ஏன் இங்க வரல? ஏன் வரல? மரக்காணத்துல சாவு எண்ணிக்கை நடந்துகிட்டு இருக்கும்போது டக்கு டக்குன்னு போய் பார்த்து பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அமைச்சர் ஏவா வேலு வச்சு எப்படி செட்டிங்ஸை போட்டு, அவர் தான் அலமையை செட்டிங் பண்ணுவார், செட்டிங்ஸை போட்டு உடனடியாக அதை முடிச்சு விட்டு திரும்பிட்டாங்க. இங்க சாவு கூடிக்கிட்டே போச்சு. அஃபீஸில் ஐம்பத்தஞ்சு, அன்அஃபீஸில் எழுபதுக்கு மேலே போயிருச்சு. இன்னைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட நாலு பேர் இறந்துருக்காங்க. இன்னும் சீரியஸாக பல நேற்று கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு போகும்போது அந்த அந்த கள்ள கள்ளச்சாராயம் அருந்தி உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய அக்கா சொல்றாங்க, எப்படின்னு தாங்காதுப்பா, எப்படியும் இறந்துருவாரு. ஒருவேளை அவங்க வந்து ஒரு நர்ஸ், அவங்க அவங்க சொல்றாங்க, இந்த கள்ளச்சாராயம் குடிச்ச எல்லாருமே எப்படியும் ஒரு ஆறு மாசத்துல செத்துருவாங்க. இன்னைக்கு காப்பாத்தி வீட்டுக்கு அனுப்புனாலும் கூட அவங்க வயிறு பூரா வெந்து போச்சு, அவங்க குடிச்ச குடல் பூரா வெந்து போச்சு, வேற சம்பந்த குடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும், லங்ஸ் முழுக்க பொத்து போய் புண்ணாகி இருக்கிறது. அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போதைக்கு தற்காத்து அனுப்புனா கூட ஒரு மாசம் கூட தாங்காது. பல பேருக்கு கால்கை விழுந்துச்சு, பல பேருக்கு கண்ணு தெரியல. இந்த எஃபெக்ட்ல இதுல பாதிக்கப்பட்ட யாருமே ஆறு மாதம் தாண்டது பெரிய விஷயம் என்று அரசு மருத்துவமனையில் கூடிய ஒரு நர்ஸ் சொல்றாங்க. அது அவங்களுடைய தம்பியும் குடிச்சு படுத்திருக்காரு. அவர் தாங்க மாட்டாருப்பா, இன்னைக்கு ஒரு இரவு வரைக்கும் தாங்க மாட்டாரு, ரெண்டு நாள் மேக்சிமம் ஓடலாம், எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி அவங்க கைவிரிக்கிறாங்க. அப்போ இதுல சாராயத்தால பாதிக்கப்பட்ட எல்லோருக்குமே மிகப்பெரிய பாதிப்புகள் இருக்குன்னு அரசுக்கு தெரிஞ்சதுனால, இதுல எவ்வளவு உயிர் பலி ஆகும் அப்படின்னு பயந்ததுனால, இது சென்சிட்டிவ் இஷ்யூவாக மாறியதுனால, தமிழ்நாடு முழுக்க ஊடகங்கள் கள்ளக்குறிச்சியில சூழ்ந்ததுனால, நம்மை போன்றவர்கள் தொடர்ச்சியாக இது குறித்து பேச ஆரம்பித்ததுனால தமிழ்நாடு முதலமைச்சர் பயந்து கொண்டு கள்ளக்குறிச்சிக்கு வரல. சட்டசபை ரெண்டு நாள் நடக்குது, சட்டசபைக்கே தாங்கி தாங்கி தான் போறாரு. சட்டசபைக்குள்ள போயிட்டும் துணிவோடு நேர்மை இருந்ததா, தெம்பு இருந்ததா, இது என்னுடைய ஆட்சி, தவறே நடக்காது, என் ஆட்சியில யார் தவறு செய்தாலும் நான் வந்து சர்வாதிகாரியாக மாறி நடவடிக்கை எடுப்பேன், அது என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் என்னுடைய மாவட்ட செயலராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருந்தா நீங்க நேர்மையான முதலமைச்சர். நீங்க தான் எதிர்கட்சியை பேச விடுறது இல்லையே. எதிர்கட்சி தி அதிமுக போய் கள்ளச்சாராய விஷயம் பேசினா அந்த கள்ளச்சாராய குறித்து பேசியதை அவை குறிப்பிலிருந்து நீக்கிவிடுங்கள், அதை வெளியிடுவதற்கு பத்திரிகைகளும் வெளியிடக்கூடாது என்று தமிழ்நாட்டுடைய சபாநாயகர் பேசுறாரு. இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்சியாளனை எதிர்த்து பேசுவதற்கு ஆள் இல்லைன்னா அவன் அழிஞ்சு போயிடுவான் என்று திருக்குறள் சொல்லுது. ஒரு அவையில எதிர்கட்சி என்று எதுக்கு வச்சிருக்கிறீங்க? அப்ப உங்களை எதிர்த்து எவனுமே கருத்து சொல்லக்கூடாதா? சட்டசபையில எதிர்கட்சி பேசினா அவை குறிப்பிலிருந்து நீக்கிறது, ஊடகங்கள் வெளியிடக்கூடாது. வெளியே யாராவது பேசினா அவர்களை தரக்குறைவா பேசுவது, அவர்களை இழிவாக பேசுவது. இந்த திமுக காரன் மாதிரி உலகத்துல ஒரு அயோக்கியனை பார்க்க முடியுமா? திமுகவுடைய இணையதள ஊப்பிகளை மாதிரி. ஏங்க, ஒரு பெண் அண்ணாமலை வந்தபோது அண்ணாமலை தன்னுடைய துக்கத்தை வெளிப்படுத்துறாங்க. அதிமுக எடப்பாடி பழனிசாமி வந்தபோது எடப்பாடி பழனிசாமி போறாங்க, இப்ப போய் பேசுறாங்க. ஒரு பாதிக்கப்பட்டவங்க எந்த கட்சி வந்தாலும், ஏன் நாளைக்கு ஸ்டாலின் போனாலும் தளபதி ஐயா இப்படி பண்ணிட்டீங்கன்னா கேட்க தான் போறாங்க. எந்த கட்சி வந்தாலும் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் பக்கம் நின்று அழத்தான் செய்வாங்க. அண்ணாமலை வரும்போது அண்ணாமலை அழுறாங்க, எடப்பாடி வரும்போது எடப்பாடி அழுறாங்க, நாங்க திமுகன்னு சொல்றாங்க. பாத்தீங்களா, அம்பி அம்பி அன்னியன் ரமோ அப்படின்னு அந்த பெண்ணை, அந்த பெண்ணுடைய அத்தை இறந்து போயிருக்கிறது. அந்த துக்கத்துல அந்த பெண் கதறி அழுகிறாங்க. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவள். அந்த பெண்ணை ட்ரோல் பண்ணி திமுக கட்சிக்காரன் வீடியோ போடுறான். உனக்கு வெக்கமா இல்லை உனக்கு?
இந்த சபை நடவடிக்கைகள்ல எதிர்க்கட்சி தலைவர்கள், உறுப்பினர்கள் பேசுவது எதுவும் அவை குறிப்பில் ஏறாது. அதை ஒளிபரப்பவோ அல்லது எழுதுவதற்கோ எந்த பத்திரிகைகளுக்கும் உரிமை இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொழுப்படுத்து போய் சாராயம் குடிச்சாங்க, அதற்கு தளபதி பத்து லட்சம் கொடுத்திருக்காரு. இவங்க வந்து சாராயம் குடிச்சிட்டு சாவாங்க, நாங்க பத்து லட்சம் கொடுக்கணுமா? யாரு? திமுக காரன். நல்ல சாராயம் டாஸ்மாக்ல வைக்கும் போது எது கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க என்று மக்களை மக்களை இழிவுபடுத்தி பல்வேறு பதிவுகள். அது ஸ்ரீவித்யான்னு ஒருத்தி இருக்கா, ஒரு பைத்தியக்காரி அவ. அந்த பைத்தியக்காரியை இந்த திமுக கட்சி வந்து அவருடைய ஆளாக நினைத்து கொண்டு கொண்டாடுகிறது. அந்த பைத்தியக்காரி சொல்றா, சாராய கடை வேணும்னு சொல்றது யாரு? மக்கள். சாராயம் வேண்டாம்னு சொல்றது யாரு? மக்கள். டாஸ்மாக் இழுத்து மூடுறது யாரு? மக்கள். இப்ப டாஸ்மாக் வேணும்னு சொல்றது யாரு? மக்கள். கள்ளச்சாராயம் குடிச்சது யாரு? மக்கள். இப்ப பத்து லட்சம் கேட்பது யாரு? மக்கள். எல்லாமே மக்கள் தான். கொடுமடா சாமி அப்படின்னு மக்கள் இவங்க வந்து சர்க்காஸ்டிக்கா மக்களை இது பண்றாங்களாம். எந்த மக்கள் டாஸ்மாக் கேட்டான்? எந்த மக்கள் கள்ளச்சாராயம் கேட்டான்? எந்த மக்கள் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவருக்கு பத்து லட்சம் பணம் கேட்டான்? எந்த மக்கள் எங்களுக்கு வந்து ஊர் ஊருக்கு டாஸ்மாக் கொடுன்னு கேட்டான்? மக்கள் பத்து லட்சம் பணம் கேட்கல, டாஸ்மாக இழுத்து மூடுங்கிறான். என் தாலியை கூட அறுத்தர்றேன், எனக்கு பணமும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், என் குடும்பத்துல இலை விழுந்துருச்சு, இனிமேல் தலைமைநாட்டில் யாருமே சாகக்கூடாது. நேற்று நாங்கள் சந்தித்த ஒவ்வொருவரும் அந்த பகுதியில் மக்களாக இருக்கட்டும், பாதிக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், இப்போ அரசு மருத்துவமனை சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்க மக்களாக இருக்கட்டும், பத்து லட்சம் நாங்கள் கேட்கலையே, எங்களுக்கு இப்போ நான் எங்கள் குடும்பத்தை போல இன்னொரு குடும்பம் பாதிக்கப்படாது, என் புருஷன் போல இன்னொருத்தன் செத்துறக்கூடாது, என் சகோதரன் போல இன்னொருத்தன் செத்துறக்கூடாது, என் தம்பி மாதிரி இன்னொருத்தன் செத்துறக்கூடாது, எங்கள் அப்பா மாதிரி இன்னொருத்தர் இறந்துடக்கூடாது, தயவு செய்து இந்த டாஸ்மாக்கை இழுத்து மூடுங்கள் என்பதுதான் ஒட்டுமொத்தோடைய மக்களுடைய கோரிக்கை. அதை திமுக பேசுமா? திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒவ்வொன்றையும் நிறைவேற்றுவோம், நான் சொல்வதைத்தான் செய்வேன், செய்வதைத்தான் சொல்லுவேன் என்று பேசிய ஐயா ஸ்டாலின், ஏன்னா நான் கருணாநிதி மகன், நான் தலைவர் மகன், நான் சொன்னதைத்தான் செய்வேன்னாரு. உங்களுடைய தேர்தல் அறிக்கையில முன்னூத்தி அறுபதாவது அறிக்கை என்ன சொல்லிருக்கீங்க?
திமுக ஆட்சிக்கு வந்தால் மதுவுக்கு அடிமையானவர்கள் மது பழக்கத்திலிருந்து விடுபடவும் படிப்படியாக மதுவிலக்கை மேற்கொள்ளவும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்படும். எங்க அந்த நடவடிக்கை? இது திமுகவுடைய தேர்தல் அறிக்கை முன்னூத்தி அறுபது. நம்ம ஒன்றும் பொய் சொல்லலை. நம்ம பொய் சொல்றதுக்கு நம்ம கலைஞர் மகன் கிடையாது, சீமான் தம்பி பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திமுக தேர்தல் அறிக்கை W W dot Dmk dot in அப்படிங்கிற இணைய பக்கத்துல இன்றைக்கும் இருக்குது. டிஎம்கேட மேனிஃபெஸ்டோ தேர்தல் பிரச்சாரத்துடைய கதாநாயகன் என்று கொண்டாடப்பட்ட தேர்தல் அறிக்கையில முன்னூத்தி அறுபதாவது தேர்தல் அறிக்கையை மதுவிலக்கை சாத்தியப்படுத்துவோம். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கை இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் அறிக்கை படிப்படியாக மதுவிலக்கை சாத்தியப்படுத்தும். சாத்தியப்படுத்திருக்கீங்களா? நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? இப்ப ஐம்பத்தஞ்சு பேர் கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ஐம்பது லட்சம் ரூபா யாருடைய வரிப்பணம்? உதயநிதி ஸ்டாலின் கேட்கிற மாதிரி எவன் அப்பன் வீட்டு காசு? திமுக கட்சிக்காரன் உழைச்சு கொடுத்த காசா? மக்களுடைய வரிப்பணம். நானும் ஒரு வருமான வரி கட்டுறவன் தான். மக்களுடைய வரிப்பணத்துல எதற்காக கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு பணம்? அதான் நம்ம கேள்வி. கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்த அரசாங்கம் தான் அவங்களால குடிச்சு நாசமா போச்சு, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அந்த மக்களை வந்து நல்வாழ்வு கொடுத்து மறு வாழ்வு கொடுத்து மீட்டெடுக்கப்படணும், இல்லை எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா காவலர்கள் தேர்தல் பணி செய்துவிட்டு அவங்களுக்கு டிராவல் அலவன்ஸ் கேட்கறாங்க, டிஏ பில்லு. அந்த டிராவல் அலவன்ஸை இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் கொடுக்கல. தேர்தல் முடிஞ்சு ரெண்டு ரெண்டு மாசம் ஆக போகுது. தேர்தல் நேரத்தில் தங்களுடைய ப பணிச்சுமையை தாண்டி கூடுதலாக வேலை பார்த்த காவலர்களுக்கு டிஏ பில் கொடுக்க வக்கற்ற இந்த திமுக அரசு, ஆசிரிய பெருமக்களுக்கு சம்பளம் கூட கொடுக்க வக்கற்ற இந்த திமுக அரசு, பள்ளிக்கூடம் இடிஞ்சு போச்சு, இடிஞ்ச பள்ளிக்கூடத்தை கட்டுவதற்கு எங்க காசு இல்லைன்னு சொல்லி முன்னாள் மாணவர்கள்ட்ட பிச்சை எடுக்கிற இந்த திமுக அரசு, செவிலியர்கள் எங்களுக்கு சம்பள உயர்வு கேட்டு போராடுறாங்க, அந்த செவிலி தாய்மார்களுக்கு சம்பளம் கொடுக்க வக்கற்ற இந்த திமுக அரசு, ஓட்டுநர்கள் எங்களுக்கான பென்ஷனை கொடுங்கன்னு பத்து வருஷமா போடிட்டு போராடிட்டு இருக்காங்க ஓட்டுநர் நடத்துனர், அரசு ஓட்டுநர்கள், அந்த ஓட்டுநருக்கு பென்ஷன் கொடுக்க வக்கற்ற இந்த திமுக அரசு, அரசு மருத்துவமனையில தவறான சிகிச்சையில இறந்து போன அந்த குழந்தைகளுக்கு நிவாரணம் கொடுக்க வக்கற்ற இந்த திமுக அரசு, எட்டு லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சுக்கிட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுக்கிட்டு இன்றைக்கு கள்ளச்சாராயத்தை இறந்து போனவனுக்கு பத்து பத்து லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லி என்ன அவசியம்? யாரு கேட்டது? எந்த மக்கள் கேட்டது? அப்ப அந்த பத்து லட்சம் கொடுப்பதற்கு உங்களுடைய தவறை மறைக்க, உங்கள் மீதான அதிருப்தியை மறைக்க, இந்த ஆட்சியின் மீதான நிர்வாக தோல்வியை மறைக்க, அரசு எந்திரம் பழுதடைந்து போயிருக்கிறது அந்த பழுதை மறைக்க உங்க கட்சிக்காரனை காப்பாத்த பத்து லட்சம். ஜூனியர் விடல ஒரு அட்டைப்படம் போட்டிருந்தாங்க, தாலியருக்கும் சாராய மரணங்கள், கண்மூடி அரசு, கள்ள காவல்துறைன்னு. அதான் உண்மை. ஸ்டாலின் வந்து ஒரு இன்ஸ்ப ஒரு ஏட்டு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கண்ணை மூடி உட்கார்ந்துருக்காரு. அப்படியே அழகா இருந்துச்சு பார்க்க, பக்காவா இருந்துச்சு. அதான் உண்மை. ஒரு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியாம கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டில் விற்கப்படுதுன்னா முதலமைச்சருக்கு எதுவுமே தெரியலன்னு அர்த்தம். முதலமைச்சருக்கு எல்லாம் தெரிஞ்சு விற்கப்படுதுன்னா அவர் நமக்கான முதலமைச்சர் இல்லைன்னு அர்த்தம். ரெண்டுல எது ஒண்ணு, எது உண்மை?
ஒரு முறை தவறு நடந்துச்சு, பரவாயில்ல. இது வந்து எண்பத்தாறு, இது ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுனா கூட பரவாயில்ல. நவீன எல்லாம் வளர்ந்துருச்சு, காவல்துறை வந்து இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, காவல்துறை காவலர்கள் பெருகிட்டாங்க. இது எல்லாத்தையும் பெரிய குடும்பம் என்னன்னா, அந்த கருணாபுரம் வந்து ஒரு கிராமம் கிடையாது, அது ஏதோ மேகதுருச்சி மலையினுடைய பாடு கிடையாது. கல்வராயன் மலைனா கல்வராயன் மலை பக்கத்தில் இல்லை, கல்வராயன் மலையிலிருந்து சாராயம் வருது. கல்வராயன் மலைக்கு இதுக்கே கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். கள்ளக்குறிச்சியினுடைய city centre of the town, அதாவது கள்ளக்குறிச்சியுடைய நீதிமன்றம், காவல்துறை, பத்திரப்பதிவுத்துறை, சைபர் கிரைமு, பெண் பெண் காவல் மையம், மகளிர் காவல் நிலையம் எல்லாமே இந்த கருணாபுரத்துக்குள்ள தான் இருக்கு. கருணாபுரம் கோட்டை மேடு தான் இருக்கு. கருணா அந்த அந்த கோர்ட்டும் க கருணாபுரத்துடைய சுவரும் ஒன்று. அந்த கோர்ட்டுக்கு பக்கத்திலே ஒரு சாவு நிகழ்ந்துருக்குது, நீதிமன்றத்துக்கு பக்கத்தில். அப்போ காவல்துறைக்கு தெரியாமல் விட்டுப்பட்டுச்சா? அந்த வழியா போகிற முழுக்க முழுக்க சிசிடிவி கண்காணிப்பு இருக்கு. எப்படி கேன் கொண்டு போகுது, எப்படி கேன் கொண்டு வரான், ஒருத்தர் சஸ்பீசியஸாக உள்ள போயிட்டு அடிக்கடி வெளியே வரானே, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வச்சிருக்காங்க கண்ணுக்குட்டி வீட்டில் வச்சு. கண்ணுக்குட்டி பிடிச்சிருச்சு, கண்ணுக்குட்டிக்கு துணையா நின்ற பசுமாடு பிடிக்கப்பட்டதா? கண்ணுக்குட்டியை இயக்கிய அந்த மேய்ப்பவன் யார்? அந்த மேய்ச்சல்காரன் யாரு? அந்த மேய்ச்சல்காரன் தான் ஸ்டாலின். அந்த கண்ணுக்குட்டியை மேய்ச்ச மேய்ச்சல்காரன் தான் ஸ்டாலின். கண்ணுக்குட்டி உள்ளூர் சாராய வியாபாரி. இந்த ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு டாஸ்மாக் சாராய வியாபாரி. இதுல மிரட்டல்கள் வேற. கள்ளக்குறிச்சி சாராய மரணத்துக்கு காரணம் திமுகன்னு சொன்னா அவதூறு வழக்கு போட்டுருவோம், மான நஷ்ட வழக்கு போடுவோம். யாரு? தமிழ்நாட்டுடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஐயா. மானம் இருப்பவர்கள் மட்டுமே மான நஷ்ட வழக்கு போட முடியும். அது நீதிமன்றத்தில் ஒரு வரையறை இருக்கு. உங்க மானத்தை கர்நாடகாவில் காவிரி தண்ணி தர முடியாதுன்னு சொல்லி கன்னட உங்க மானத்தை உங்க ஐயா ஸ்டாலினுக்கு செருப்பு மாலை போட்டு அவருக்கு பாடை கட்டி அவரை சங்கு வச்சு தூக்கிட்டு போய் உங்க மானத்தை நாசமாக்கிட்டான். உங்க மானத்தை உங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து செருப்பை அடிச்சு உங்க உதயநிதி ஸ்டாலினுடைய தலையை வெட்டி கொண்டு வந்தா ஒரு கோடி ரூபாய் பரிசுன்னு சொல்லி ஒரு ஒரு வடநாட்டு சாமியார் உங்க மானத்தை இழிவுபடுத்திட்டான், மானத்தை காத்துல பறக்க விட்டுட்டான். என்னைக்கு நீங்க வெள்ளக்கூட பிடிச்சீங்களோ, என்னைக்கு ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்தீங்களோ, என்றைக்கு விவசாயிகளுடைய நிலத்துல நீங்கள் ஜேசிபி வச்சு மண்ணள்ளி போட்டீங்களோ, என்னைக்கு நெய்வேலி நிலக்கரிக்கு நிலத்தை தரமான மக்களை வந்து அடித்து விரட்டினீங்களோ, என்னைக்கு செய்யாறு விவசாயி மீது குண்ட சட்டம் போட்டீங்களோ, பரந்தூர்ல ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் விவசாய நிலப்பரப்பை எடுப்பதற்கு துடிக்கிறீங்களோ, அப்பவே உங்க மானம் போயிருச்சு. வாதத்தில் தோற்பவன் அவதூறை கையில் எடுப்பான்னு சொல்லுவார் அண்ணன் சீமான் அவர்கள். அப்படி இந்த அரசாங்கம் என்ன பண்ணுங்க, இப்ப அவதூறை கையில் எடுத்துக்கிறது. யார் அவதூறு பரப்புது? யார் இந்த அரசை கேள்வி கேட்கிறானோ, யார் இந்த அரசை விமர்சனம் செய்கிறானோ, என்ன நீங்க கள்ளச்சாராயம் வர்றதுக்கு காரணம்னு சொல்லி திமுகன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் பிடிச்சி உள்ள போட்டுருவோம், வழக்கு போட்டுருவோம், குண்டாஸ் போட்டுருவோம், வந்து வெளியே விடாம ஆக்கிடுவோம், உங்களை அழிச்சிருவோம், உங்களை ஒழிச்சிருவோம்.
இவ்வளவு பேசுறீங்கல்ல, இப்ப வலிக்குதுல உங்களுக்கு? தவறு உங்களுக்கு உங்க பக்கம் இருக்கு. ஆட்சியின் மீது தவறுன்னு தெரிஞ்சிருச்சு, முதலமைச்சர் மீது தவறுன்னு தெரிஞ்சிருச்சு, தவறுக்கு நாங்க தான் பொறுப்புன்னு ஏவாவேலு வெளிப்படையா ஒத்துக்கிட்டாரு. ஒட்டுமொத்தமா தவறுன்னு தெரிஞ்சிருச்சு. தவறுன்னு தெரிஞ்சா அந்த தவறை சுட்டி காட்டினாலே வழக்கு போட்டுருவோன்னு மிரட்டுவதற்கு பெயர் தான் பாசிசம். நீங்க பிஜேபியை பாசிசம் சொல்றீங்க, நீங்க இங்க பண்றதுக்கு பேர் என்ன? வெளிப்படையா மிரட்டுறாரு சட்டத்துறை அமைச்சர், வெளிப்படையா மிரட்டுறாரு ரிஷிவந்தியம் சங்கராபுரம் எம்எல்ஏக்கள் வெளிப்படையா மிரட்டுறாங்க. எங்களை பத்தி பேசினா வழக்கு போட்டுருவோம், எங்களை பத்தி பேசினா உள்ள தூக்கி போட்டுருவோம். எங்களை கள்ளச்சார வியாபாரிகளை உள்ள தூக்கி போட வக்கு இல்ல, ஆத்து மணலை கொள்ளடிக்கிறவன உள்ள தூக்கி போட வக்கு இல்ல, மலையறுத்து திங்கிறவன உள்ள தூக்கி போட வக்கு இல்ல, தமிழ்நாடு முழுக்க லாட்ரி வித்துக்கிட்டு இருக்கான் அதை உள்ள தூக்கி போட வக்கு இல்ல, தமிழ்நாட்டுல மசாஜ் சென்டர்களை பேர பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கான் அவனை உள்ள பிடிச்சு போட வக்கு இல்ல. உங்களை கேள்வி கேட்டா உள்ள பிடிச்சு போடுவீங்களா? உள்ள பிடிச்சு போட்டா ஒரு ஐம்பது வருஷம் உள்ள வச்சிருவீங்களா? ஐம்பது வருஷம் நீங்களே ஆட்சி பண்ணுவீங்களா? ஆட்சி மாறாது, காட்சி மாறாது, அதிகாரம் நிலையானது கிடையாது. இன்னைக்கு நீங்க உள்ள தூக்கி வைக்கலாம், நாளைக்கு உங்களையும் உள்ள தூக்கி வைக்க ஒருத்தன் வருவான். யார் யாரெல்லாம் இந்த கள்ளச்சாராய மரணம் குறித்து பேசினார்களோ, யார் யாரெல்லாம் கள்ளச்சாராய மரணத்துக்கு காரணம் திமுகன்னு பேசினாங்களோ, அவங்க எல்லாரும் மாதிரியும் இந்த திமுக திராவிட ஹைனாக்கள் இப்போ பாய ஆரம்பிச்சிருச்சு. அதுல குறிப்பா நடிகர் தளபதி விஜய் அவர்கள், அவர் வந்து ஒரு உச்ச நடிகராக அரசு கட்சி துவங்க தான் போறாரு. இன்னும் கட்சி துவங்கல, கட்சி பேர் தான் அறிவிச்சிருக்காரு. ஆனாலும் ஒரு பொறுப்பு உணர்ந்து அவர் கள்ளக்குறிச்சிக்கு போனார். அவர் போனா மிகப்பெரிய அளவுல மக்கள் கூட்டம் வரும் என்பதையெல்லாம் தாண்டி பொருட்படுத்தாம அவர் எந்த பாதுகாப்பும் இல்லாம கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு வந்தாரு. அதை போயிட்டு வந்ததை பொறுக்க முடியாம அவர் அறிக்கையில இந்த ஆட்சியாளருடைய அலட்சியம்னு ஒரு வார்த்தையை போட்டார். ஐயோ, இது வரைக்கும் வாழ்த்து மட்டும் தானே சொல்லிட்டு இருந்தாரு, வாழ்த்து தளபதி வாழ்த்து தளபதினு சொல்லிட்டு இருந்தோம், இப்ப அலட்சியம்னு சொல்லிட்டாரே, மக்களை விம இதை இதை விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாரே அப்படின்னு உடனே அவர் ஒரே ஒரு வார்த்தையா ஆட்சியாளருடைய அலட்சியம்னு ஒட்டுமொத்தமான சேனல்களையும் அது ட்ரெண்டிங்காக மாறிடுச்சு. அதை தாங்கிக் கொள்ள முடியாம நடிகர் விஜய் அவர்கள் அங்க போயிருக்கும் போது ஒரு அம்மா வந்து காலில் விழ வராங்க. அதை அவங்க விஜய் வந்து தூக்கி விடுறாரு, வேணாமான்னு தடுக்கிறாரு. உடனே இது செட்டிங்ஸ் பண்ணி தான் காலில் விழ வச்சாங்க. விஜய் ரசிகர் மன்றத்தை சார்ந்த ஒருத்தர் அந்த அம்மாவை வந்து விஜய் காலில் விழ சொல்றாரு பாத்தீங்கன்னான்னு ஒரு வீடியோவை அந்த திராவிட ஹைனாக்கள் கூட்டம் எடுத்து சமூக வலைதளம் பரப்புது. மறுநாள் அந்த அம்மாட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, அம்மா நீங்க விஜய் வரும்போது உங்க காலில் வந்து வம்படியா விழ சொல்றாங்கன்னா, ஆ இல்ல நானா தான் விழுந்தேன், விஜய் வர்றாங்கன்னு சொன்னாங்க, நான் திரும்பி நின்னுட்டு இருந்தேன், விஜய் வர்றாருன்னு சொல்லி என் பக்கத்துல இருந்தவர் சொன்னாரு. அது அவரோட உறவினர் அவர் சொல்லியிருக்காரு. அந்த அம்மா வந்து உணர்ச்சி வசப்பட்டு காலில் விழ போயிருக்காங்க, அவர் உடனே தடுத்துட்டாரு. இதான் நடந்திருக்கிறது. இதுக்கு வம்படியா விஜய் வந்து செட்டிங்ஸ் பண்ணி உள்ள போறாரு. செட்டிங்ஸ் பண்ணி உள்ள போறதுக்கு இந்த இடத்துல வருவாரு, ஆரத்தி எடுங்க, இப்ப வருவாரு மாலை போடுங்க, இங்க வருவாரு பேனர் வைங்கன்னு சொல்லி அவர் என்ன உதயநிதி ஸ்டாலினா இல்ல ஸ்டாலினா இல்ல இந்த இடத்துல அவருக்கு வந்து வரவேற்பு பதாயம் வைங்க, எங்கள் இளவரசரே, எங்கள் சின்னவரே, எங்கள் வந்து சுண்ணாம்பு, எங்கள் மண்ணாம்பு, எங்கள் அவரே, எங்கள் இவரே அப்படின்னு வைக்கிறதுக்கு அவர் என்ன உதயநிதி ஸ்டாலின்? அடையாளமே தெரியாத உதயநிதி ஸ்டாலினா? விஜய்க்கு தானாகவே ஒரு கூட்டம் கூடுது. நீ பணத்தை கொடுத்தா கூட்டணும், பணம் இல்லைன்னா நாய் கூட மதிக்காது. யார் இந்த கும்பலை, இந்த திராவிட கும்பலை பணம் இல்லைன்னா நாய் கூட மதிக்காது. ஏன்?
அவங்க வீட்டில் கூடிய வேலைக்காரர் இருக்காங்க இல்லையா, அடிமைகள், இந்த திராவிட அடிமைகள், இந்த இந்த திராவிட கூட்டம், இந்த கூட்டத்துக்கே அப்பப்போ இரநூறுவா பிஸ்கட் போடணும். ஒரு திராவிட யூடியூப் கூட்டம் ஒரு நாலஞ்சு கூட்டம் இருக்குது, ஒரு நாலஞ்சு ஓநாய்கள் இருக்குது. இந்த ஓநாய்களுக்கு வாயில பிஸ்கட்டு. அப்புறம் இந்த கோவாலபுரம் ஒட்டு துணிகள் இருக்குது, அதுக்கு நா நாய்க்கு போடுற மாதிரி பிஸ்கட்டு. அப்புறம் இந்த பெரியார் குரூப்புன்னு ஒரு கும்பல் இருக்குது, அதுக்கு வந்து நாய்க்கு போடுற மாதிரி பிஸ்கட்டு. இந்த பிஸ்கட்டை போட தான் இது கத்தும், தளபதி வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, கலைஞர் வாழ்க, அவ அவ அவன்னு கத்தும். அப்போ பிஸ்கட் தீர்ந்து போச்சு அப்படின்னு விட்டுரும். திருப்பி வந்து ரெண்டு பிஸ்கட், ஒரு ஒரு லட்ச ரூபா, ஒரு ரெண்டு லட்ச ரூபா. இந்த திராவிட யூடியூப் கும்பல்களுக்கு ஸ்டாலினுடைய சாதனையை விளக்கி ஒரு ஒரு விளம்பரம் கொடுக்கறதுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. பத்து லட்சத்தை வாங்கிக்கிட்டு இந்த கும்பல் வந்து அவங்க வந்து புகழ்ந்து பாடுது. ஆனாலும் பாட முடியல. என்ன பெருமை இருக்கு பேசுறதுக்கு? சொல்லு. எங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே நாங்கள் இந்த சாதனை பண்ணிருக்கோம். நான் வெளிப்படையாக கூட திமுக யூடியூபர்ஸ் தான் இருக்காடா, எவனாவது ஒருத்தன் சொல்றான் இந்த மூணாண்டு கால ஆட்சியினுடைய சாதனை இதுங்க அப்படின்னு ஒரு பத்து நிமிஷம் ஒரு வீடியோ போடு, மூணாண்டு கால சாதனை விட அப்புறம் அதை பேசுவோம், அப்புறம் பேசுவோம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.